கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயத்தால் ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், விஷச்சாராயம் விற்றவர்களுடன் ஆளும் திமுக கட்சிக்கு தொடர்பு இருப்பதால் சிபிசிஐடி விசாரணை நடத்தினால் முறையாக இருக்காது. எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். மேலும் கள்ளச்சாராய விவகாரத்தால் பலியான ஐம்பத்தி ஆறு பேரில் அதிகம் பேர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படி இருக்க இது குறித்து CONGRESS தலைவர்கள் ராகுல் காந்தி, கார்கே வாய் திறக்காதது ஏன் என்றும் நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் ஊரில் நடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி கள்ளச்சாராயம் அருந்தியதில் பலர் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட உடல்நல பிரச்சினைகளுக்கு ஆளாகியுள்ளார்கள். ஜூன் பத்தொன்பதாம் தேதி காலை கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக பலர் அனுமதிக்கப்பட்டார்கள். அன்று முதல் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஐம்பத்தி ஏழு பேர் இந்த சம்பவத்தால் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் வரை சேலம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைகளிலும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள். அவர்களில் பலரது நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இதற்கு சிபிஐ விசாரணை தேவை என நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளது தற்போது திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.